இயேசுவின் மரணம். இயேசு 2025 ஆண்டுகளுக்கு முன்பு இதே பூமியில் இரத்தமும் சதையுமாக வாழ்ந்தவர். அவரது அற்புதங்களையும் மதத்தையும் தள்ளி வைத்துவிட்டு பார்த்தால் அவர் ஒரு புரட்சிக்காரர். அவரது மரணமும் இதைத்தான் உறுதி செய்கிறது. இயேசு வாழ்ந்த காலத்தில் அந்த பாலஸ்தீன நாட்டில் மூன்று ஆளுமைகள் இருந்தன. சீசரின் ரோமை சாம்ராஜ்யம், அதற்கு கீழே குறுநில மன்னனாக சுருங்கி போன யூதர்களின் அரசாங்கம், அதன் அரசனாக ஏரோது, அடுத்ததாக பரிசேயர் மற்றும் சதுசேயர் கூட்டம். முதல் இரண்டு ஆளுமைகள் மக்களிடமிருந்து பணத்தை வரிகள் என்ற பெயரில் திருடும் கூட்டம். மற்ற இருவரும் காணிக்கை என்ற பெயரில் வாங்கிக் கொள்வார்கள். அது மட்டுமின்றி மக்களுக்கும் பக்கம் பக்கமாக, மன்னிக்கவும், புத்தகம் புத்தகமாக சட்டங்களையும் விதிமுறைகளையும் மதத்தின் பெயரால் எழுதி அதனை பின்பற்ற சொல்லி கட்டாயப்படுத்துவார்கள். தங்களது சுய லாபத்திற்காக சட்டங்களை எந்த வடிவில் வேண்டுமானாலும் வளைத்துக் கொள்வார்கள். அது மட்டுமின்றி சமூக ஏற்றத்தாழ்வுகளும் தாராளமாகவே பெருகி போன காலம் அது. யூதர்கள் மட்டும்தான் உயர்ந்தவர்கள் என அவர்கள் நம்பினார்கள். மற்றவர்களையும் நம்ப வைத்தார்கள். தங்களுடன் வாழ்ந்த சமாரியர்களை தாழ்ந்த சமூகம் என சொல்லி ஒதுக்கி வைத்தார்கள். இந்த மூன்று ஆளுமைகளுக்கும் அச்சுறுத்தலாக இருந்தவர்தான் இயேசு. அதிலும் முக்கியமாக மதத்தின் பெயரால் மக்களை ஏமாற்றி பிழைக்கும் கூட்டத்திற்கு சிம்ம சொற்பனமாக திகழ்ந்தார். ஏழை எளிய மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொன்னார். அவர்களை வாழ்த்தினார். மக்களிடையே ஆதரவும் பலமாக பெருகியது. அவரை அரசராக கூட ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தார்கள். செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு என அவர்களை எச்சரித்தார். பரிசேயர் சதுசேயரின் தந்திரங்களை தெளிவாக மக்களுக்கு புரிய வைத்தார். தங்களது சுக வாழ்வுக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவரை சதியால் பிடித்து மக்களிடையே அந்த விஷயம் பரவுவதற்கு முன்பு அவசர அவசரமாக மரண தண்டனை நிறைவேற்றினார்கள். வரலாற்றில் நிகழ்ந்த மிக முக்கியமான மோசமான சமூக படுகொலை அதுதான். தங்களால் முடிந்த அளவு அவரை அவமானப்படுத்தி பல சித்திரவதைகளை செய்து கொலை செய்தார்கள். அடக்குமுறைக்கும் சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கும் எதிராக போராடி ஒடுக்கப்பட்டதுதான் இயேசுவின் குரல். ஆனால் அந்த குரல் இன்னும் முழுமையாக ஒடுங்கவில்லை. இயேசுவின் சீடர்களின் மூலம் இன்றும் உலகம் முழுவதும் சத்தமாக ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. இது போன்ற பல தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள்.